மாண்புமிகு அம்மாவின் 71வது பிறந்த நாள் விழாவையொட்டி கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran தலைமையில் வடசென்னை கொடுங்கையூரில் நேற்று ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் எழுச்சி உரையாற்றிய திரு TTV Dinakaran, தமிழகத்தை வஞ்சித்து வரும் பாஜக மற்றும் மாண்புமிகு அம்மாவுக்கு நினைவிடம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்த பாமகவுடன் கூட்டணி வைத்துள்ள எடப்பாடி தரப்பினரை கழக தொண்டர்கள் மட்டுமின்றி பொதுமக்களும் மன்னிக்க மாட்டார்கள் என தெரிவித்தார். புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மாவின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு நேற்று வடசென்னை வடக்கு மாவட்ட Kazhagam சார்பில் 32,000 ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சென்னை பெரம்பூர் தொகுதி கொடுங்கையூர் திருவள்ளுவர் நகரில் நடைபெற்றது. இந்த விழாவில் பங்கேற்று நலத்திட்ட உதவிகள் வழங்க வருகை தந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV தினகரனை ஆயிரக்கணக்கான கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் செண்டை மேளங்கள் முழங்க வரவேற்றனர். பெண்கள் பூரண கும்ப மரியாதையுடன் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். பொதுக்கூட்ட மேடை அருகே அமைக்கப்பட்டிருந்த கொடிக்கம்பத்தில் கழக கொடியை திரு TTV Dinakaran ஏற்றி வைத்தார். தொடர்ந்து விழாவில் எழுச்சி உரையாற்றிய திரு TTV Dinakaran, தமிழகத்திற்கு துரோகம் இழைத்து வரும் பாஜக மற்றும் மாண்புமிகு அம்மாவுக்கு நினைவிடம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்த பாமகவுடன் கூட்டணி வைத்துள்ள எடப்பாடி தரப்பினரை கழக தொண்டர்கள் மட்டுமின்றி பொதுமக்களும் மன்னிக்க மாட்டார்கள் என தெரிவித்த அவர், தமிழகத்தை புறக்கணிக்கும் தேசிய கட்சிகளை மக்கள் புறக்கணிப்பார்கள் என திட்டவட்டமாக குறிப்பிட்டார்.
ஏற்கனவே தமிழ்நாட்டு மக்களால் புறந்தள்ளப்பட்ட மத்திய ஆட்சியாளர்கள், ஏற்கனவே தமிழ்நாட்டு மக்கள் வெறுக்கின்ற இந்த மாநில ஆட்சியாளர்கள், மத்தியில் ஆள்பவர்கள் மீதும் மாநிலத்திலே ஆள்பவர்கள் மீதும் மக்கள் எவ்வளவு அவர்கள் மீது வெறுப்புடன் இருக்கிறார்கள் என்பது தமிழ்நாட்டிலே ஒரு சிறிய குழந்தையை கேட்டால் கூட தெரியும். அவர்கள் இருவரும் கூட்டணி. போதா குறைக்கு நமது இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு நினைவிடம் கட்டக்கூடாது என்று சொன்ன, அதுவும் அம்மா அவர்கள் ஒரு குற்றவாளி, அவர் இன்றைக்கு உயிரோடு இருந்திருந்தால் பெங்களூர் சிறைச்சாலையிலே இருந்திருப்பார் என்று சொன்ன கட்சியோடு இன்றைக்கு போய் கூட்டணி வைத்துவிட்டு அவர் வீட்டிலே போய் விருந்து சாப்பிடுகிறார்கள் என்றால் இவர்களை பற்றி நீங்கள் என்னதான் நினைப்பீர்கள்? இவர்களின் துரோகத்திற்கு எல்லையே இல்லை என்பது போல அன்றைக்கு அங்கே சென்று வந்தார்கள். அவர்களுக்கு யார் மீதும் மக்கள் மீதும் பயம் இல்லை.
தொண்டர்கள் மீதும் பயமில்லை, அம்மா மீது பக்தி இருப்பதாக சொல்வதும் பொய் என்பதை அவர்கள் இன்றைக்கு நிரூபித்து விட்டார்கள். இதை அம்மா எப்படி மன்னிப்பார்கள்? 2014 தேர்தலிலே நாங்கள் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது, குஜராத்தை சேர்ந்த மோடியா அல்லது Tamilnadu ஐச் சேர்ந்த இந்த லேடியா என்று Tamilnadu முழுவதும் அம்மா அவர்கள் சென்று வாக்கு கேட்டார்கள். இந்தியா முழுவதும் ஒரு மாதிரியாக முடிவெடுத்த போது கூட Tamilnadu மக்கள் அம்மா அவர்களுக்கு ஆதரவாக 37 தொகுதியிலே மாபெரும் வெற்றியை தந்தார்கள். ஆனால் Tamilnadu மக்களுக்கு நன்றாக தெரியும், தேசிய கட்சிகளாகிய காங்கிரஸ் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு வாக்களிப்பதால் Tamilnadu டிலே மக்களுக்கான எந்த ஒரு திட்டமும் கிடைக்கப் போவதில்லை என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். கடந்த கால வரலாறு அப்படி. காவிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு இருக்கின்ற இந்த மேகதாது அணை பிரச்சனையிலும் சரி, காங்கிரசும் சரி பாஜகவும் சரி கர்நாடகாவுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். காரணம், Tamilnadu டிலே அவர்களுக்கு செல்வாக்கு இல்லை. அதனால் இப்பொழுது திமுக இருக்கிறது. நமக்கு தெரிந்து 96இலே யூஎஃப் கவர்மெண்டிலே அவர்கள் இருந்தார்கள். பிறகு 13 மாதம் வாஜ்பாய் கவர்மெண்டிலே இல்லை. மீண்டும் 99இலிருந்து 2004 வரை வாஜ்பாய் அமைச்சரவையிலே இவர்கள் அமைச்சர்களாக இருந்தார்கள். அதற்கு பிறகு 2014 4இலிருந்து 2014 வரை காங்கிரசுடன் கூட்டணி அமைத்து ஆட்சி செய்தார்கள். என்ன பலன் இவர்களால் Tamilnadu டிற்கு கிடைத்தது என்று செல்கின்ற இடங்களிலெல்லாம் மக்கள் கேட்கிறார்கள். இன்னும் Tamilnadu டின் காவிரி திட்டமாக இருக்கட்டும், நமது காவிரி பிரச்சனையாக இருக்கட்டும், நமது பெரியார் அணை பிரச்சனையை கூட அவர்கள் அவர்களுக்கு ப்ரெஷர் கொடுத்து அதில் ஒரு தீர்வு வாங்கி கொடுக்க முடியவில்லை. மேலாண்மை வாரியம் அன்றைக்கே நினைத்திருந்தால் அமைப்பதற்கு அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கலாம், அதையும் செய்யவில்லை. அதனால்தான் இன்றைக்கு மக்கள் அவர்கள் எத்தனை பெரிய கூட்டணியாக இருந்தாலும், கட்சிகள் அதிலே 8-9 கட்சிகள் இருந்தாலும் அவர்கள் அதை புறக்கணிக்கிறார்கள் என்பதற்கு உதாரணம்தான் ஆர்கே நகரில் நடைபெற்ற சட்டமன்ற இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தலிலே திமுக வெறும் 28,000 வாக்குகளை பெற்றிருந்தது உங்களுக்கு தெரியும். டெபாசிட் போனது உங்களுக்கு தெரியும்.
இந்த விழாவில் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran உக்கு கழக நிர்வாகிகள் ஆளுயர மாலை அணிவித்து தலையில் மலர் கிரீடம் சூட்டியும் வீரவாளும் வேலும் பரிசளித்தனர். இவ்விழாவில் கொருக்குப்பேட்டை ஆர்கே நகரைச் சேர்ந்த திரு வினோத், திருமதி சாந்தி தம்பதியினரின் பெண் குழந்தைக்கு சந்தியா என்றும், பெரம்பூர் 46வது வட்ட துணைச் செயலாளர் திரு MR Radha, திருமதி லாவண்யா தம்பதியினரின் பெண் குழந்தைக்கு ஜெயலலிதா என திரு TTV Dinakaran பெயர் சூட்டி வாழ்த்தினார்.
இதனைத் தொடர்ந்து 32,000 ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran வழங்கினார். இந்த கூட்டத்தில் வடசென்னை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு பி வெற்றிவேல், கழக மருத்துவரணி துணைச் செயலாளர் டாக்டர் பி காளிதாஸ் மற்றும் மாவட்ட கழக செயலாளர்கள் திரு சந்தான கிருஷ்ணன், திரு ஏழுமலை, கழக செய்தி தொடர்பாளர்கள் செல்வி CR Saraswati, திரு வீரராம பாண்டியன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள், தொண்டர்கள், பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.